தமிழ்நாட்டில் பாமக அப்படின்னு ஒரு கட்சி கேள்விப்பட்டிருக்கீங்களா? பாட்டாளி மக்கள் கட்சி அப்படிம்பாங்க. அவங்க ரொம்ப காலமாக வந்து பார்த்தீங்கன்னா அந்த மக்கள் டிவி அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று நடத்திக்கிட்டு இருந்தாங்க. விவசாய சம்மந்தப்பட்ட விஷயங்கள் மட்டும்தான் பேசுவாங்க, தமிழ்நாடு தமிழர் மட்டும்தான் பேசுவாங்க. வேற அவங்க வச்சிருக்கக்கூடிய நியூஸ் ரீடர் முதற்கொண்டு வேட்டி சட்டை தான் போடுவாங்க. பெண்கள் முதற்கொண்டு வந்து நியூஸ் ரீடர்ஸ் வந்து பார்த்திங்கன்னா அந்த சேலை மட்டும்தான் கட்டுவாங்க. இப்படி பாரம்பரியத்தை காப்பாற்றுறதுல நாங்கள் தான் அதை குத்தகைக்கு எடுத்து வச்சுருக்கோம் கல்ச்சரலாக அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறவங்க தான் இந்த பாட்டாளி மக்கள் கட்சி. அந்த கட்சியினுடைய தலைவராக இருந்து இப்போ வந்து கௌரவ தலைவராக நியமிக்கப்பட்டிருக்கக்கூடிய ஜி கே மணி அவர்கள் சட்டமன்றத்தில் ஒரு விஷயத்தை முன்னிலைப்படுத்துகிறாங்க. அதில் என்ன அப்படின்னா நூற்றி எழுபத்தி ரெண்டு அந்த சட்டத்தை வந்து திருத்துங்க அப்படிங்கிறாங்க. என்ன அப்படின்னா தனிநபருடைய கோரிக்கையாக இதை முன்வைக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. ஜாதி வாரியாக கணக்கெடுப்பு நடத்துங்க அப்படின்னு. உடனே அப்பாவை என்ன சொல்கிறாரு, உங்கள் ஒரு ஆள் நீங்கள் சொல்கிறீங்கிறதுக்காகலாம் செஞ்சிட முடியாது, சென்ட்ரல் கவர்மெண்ட்டு தான் சாதிவாரி கணக்கெடுப்புங்கிறத நடத்தணும், அப்போ தான் நாங்கள் ஸ்டேட் கவர்மெண்ட்டு அதை நடத்த முடியும், இந்த விஷயம் தெரியும் உங்களுக்கு, உச்சநீதிமன்றமும் அதை தான் வழிகாட்டுதலாக கொடுத்துருக்கு. இப்படிப்பட்ட நிலையில் ஒற்றை மாநிலத்துக்கு மட்டும் ஒரு நபராக நீங்கள் இருந்து சொல்லக்கூடிய விஷயத்தை இந்த சட்டசபை ஏற்காது, இந்த தீர்மானத்தை நாங்கள் எடுத்துக்க முடியாதுன்னு சொன்ன உடனே வந்துச்சு பாருங்க கோவம் ஜி கே மணிக்கு. இதெல்லாம் நிறைவேற்ற மாட்டாங்கன்னு தெரிஞ்சிருந்தாலும் தன்னுடைய பேரை நிலைநாட்டணுங்கிறதுக்காக சட்டப்பேரவையில் இந்த மாதிரியான விஷயத்தை முன்னிலைப்படுத்தினார். உடனே சபாநாயகர் அப்படிலாம் ஒன்றும் பண்ண முடியாதுங்க, ரொம்ப நேரம் கத்திக்கிட்டே இருக்கீங்க, இதெல்லாம் இங்கெல்லாம் கத்தக்கூடாது, வேற எங்கேயாவது போய் கத்துங்கன்னு சொன்ன உடனே நான் சபையை விட்டு வெளிநடப்பு செய்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு பாட்டாளி மக்கள் கட்சி அப்படியே கிளம்பி வெளில போயிட்டாங்க. வெளியில் வந்ததுக்கப்புறம் வந்து ப்ரெஸ் மீட்டை வந்து நடத்தினார். அங்கே இருக்கக்கூடிய ரிப்போர்ட்டர்ஸ்லாம் கேள்வி கேட்டாங்க. தொடர்ந்து வந்து பார்த்திங்கன்னா ஜாதிவாரி கணக்கெடுப்பு மட்டுமல்ல, தமிழ்நாட்டினுடைய கலாச்சாரத்தையும் பண்பாட்டையும் பேணி பாதுகாப்பவர்களே பாட்டாளி மக்கள் கட்சியினர் தான் அப்படின்னு தன்னுடைய கட்சியினுடைய கொள்கைகள் கோட்பாடுகள் எல்லாத்தையும் சொல்லி குமுறிக்கிட்டு இருந்தார். எது எப்படியோ கூடிய விரைவில் வந்து அவர் நினைக்கிற மாதிரி மக்கள் தொகை கணக்கெடுப்போடு சேர்த்து சாதி வாரியான கணக்கெடுப்புகள் வந்து நடத்தி கொடுத்தாங்க அப்படின்னா இந்த அறுபத்தேழு சதவீத இடஒதுக்கீடு அப்படிங்கிறத தாண்டி கூடுதலான இடஒதுக்கீடு அப்படிங்கிற ஒரு விஷயத்தில் ஓபிசி அண்ட் எஸ்சி எஸ்டி கேட்டகரியை சேர்ந்தவங்களுக்கு பெரிய அளவிலான வாய்ப்புகளும் அவங்களுக்கான உரிமைகளும் நிலைநாட்டப்படும் அப்படிங்கிறதையும் இந்த அரசாங்கத்திற்கும் மக்களுக்கும் சொல்ல வேண்டிய தேவை இருக்கு. நல்ல விஷயம். நடிகர் விஜய் அரசியல் கட்சி தொடங்கிட்டாரு. அடுத்து எப்போ பொது மீட்டிங்கு அப்படிங்கிறது தான் எல்லாருடைய கேள்வி. ஆனால் இந்த மீட்டிங் எந்த மாவட்டத்தில் வைக்க போறாரு அப்படிங்கிறது பெரிய அளவில் கொஸ்டின் மார்க்காக இருந்தாலும் தூத்துக்குடியில் வைக்க போறாருன்னு சொன்ன உடனேயே தூத்துக்குடி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய அந்த விஜய் மக்கள் இயக்கத்தினுடைய தலைவர் இருப்பார்ல, அவர் அப்படி கொக்கி போட்டு தூக்கிருச்சு டிஎம்கே. அப்போ தூத்துக்குடியில் இனிமே நடத்த மாட்டாங்களா, ஃபர்ஸ்ட் மீட்டிங் கிடையாதா அப்படின்னு கேட்டாங்க. அதுக்கப்புறம் திருநெல்வேலியில் நடத்தலாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ பிளான் போட்டிருக்காங்களாம். ஆனால் இன்னும் அதற்கான முறையான அறிவிப்பு வெளியாகலை. இதற்கிடையில் வந்து பனையூரில் அவங்களுடைய மாவட்ட தலைவர்களை எல்லாம் சந்திச்சிருக்காங்க. அந்த மாவட்ட தலைவர்கள் தான் அடுத்த மாவட்ட செயலாளர்களாக பதவி உயர்வு அவங்களுக்கு கொடுக்கப்படும்னு சொல்கிறாங்க. தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மாவட்டங்களை எல்லாம் தாண்டி எலெக்ஷனுக்காகவே நூறு மாவட்டங்களாக பிரிச்சிருக்காங்களாம் விஜய் மக்கள் இயக்கத்தினுடைய அந்த கட்சி. இப்போ புதுசாக ஆரம்பிச்சிருக்காங்கல்ல தமிழக வெற்றி கழகம் அப்படின்னு, அந்த கட்சி இருக்கக்கூடிய நூறு மாவட்ட தலைவர்கள் ஒன்றாக சேர்ந்து இந்த மாவட்டத்தினுடைய பொறுப்பாளர்களாக இருக்க போகிறாங்க. இவங்க ஒவ்வொரு மாவட்ட வாரியாக போய் அந்த மாவட்டத்துக்கு என்ன தேவை, நூலகமாக மாணவர்களுக்கு என்ன செஞ்சு கொடுக்கணும், பெரியவங்களுக்கு என்ன செஞ்சு கொடுக்கணும், மகளிருக்கு என்ன செஞ்சு கொடுக்கணும், இளைஞர்களுக்கு எப்படி வேலைவாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கலாம், சுயதொழில் முன்னேற்றம் எப்படி செய்யணும், இப்படி தன்னுடைய அட்வர்டைஸ்மெண்ட்டையும் அந்த இடத்துல எப்படி கொண்டு போய் சேர்க்கிறது, நூலகங்கள் அமைக்கிறதன் மூலிமா விஜயினுடைய என்ன மாதிரியான கொள்கைகளையும் கோட்பாடுகளையும் கொண்டு போய் சேர்க்க முடியும், சமத்துவம் தான் முக்கியம்னு பேசிக்கிட்டு இருக்கோம், பிறப்புக்கும் எல்லா உயிருக்குங்கிறோம், இது எப்படி வந்து கொண்டு போய் சேர்க்கிறது, நாடு கடந்து தமிழ்நாடு கடந்து கேரளா, ஆந்திரா, கர்நாடகா உள்ளிட்ட மாநிலங்களுக்கும் விஜய் ரசிகர்களுக்கு தீனி போடக்கூடிய வகையில் எப்படி செயல்படலான்னு பெரிய அளவில் யோசித்து புஸ்ஸி ஆனந்த் சிறப்பான சம்பவங்கள் பல செய்ய இருக்காரு. கூடிய விரைவிலேயே வந்து விஜயினுடைய அந்த திட்டம் அப்படிங்கிறது பிரசாந்த் கிஷோர் அளவுக்கு இப்போதைக்கு ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருக்காங்க. ஸோ இன்னொரு ப பத்திரிகையாளர்கிட்ட சொல்கிறது தான் அவர் கேட்டுக்கிட்டு இருக்காருங்கிற மாதிரியான தகவல்லாம் வெளியாகிட்டு இருக்கு. சத்தமே இல்லாமல் விஜய் நடத்தக்கூடிய அரசியல் சரித்திரத்தில் இடம்பெறக்கூடிய தலைவராக அவர் மாறுவாரா அப்படிங்கிற பெரும் கேள்விகளுக்கு இடையில நாமளும் பயணிப்போம். விடை தரும்போது மக்களுக்கு நிச்சயமாக உறக்கச் சொல்லுவோம். கிஷோர், இந்த பேர் உங்களுக்கு தெரியுமா? இவர் வந்து பார்த்தீங்கன்னா ஆடுகளம் கிஷோர் அப்படிம்பாங்க. ரொம்ப நல்ல மனுஷங்க, ரொம்ப விவசாயத்துல எல்லாம் ரொம்ப ஆர்வமோடு செயல்படக்கூடிய மனுஷன், விவசாயிகள் மீது ரொம்ப பாசமாக இருக்கக்கூடிய மனுஷன், நிறையா படங்கள்லையும் நடிச்சிருக்காரு. சிறந்த வில்லனா அவருக்கான அவார்ட்லாம் வந்து கொடுத்துருக்காங்க. விசாரணை அப்படிங்கிற படத்தில் அவர் நடித்த விதம்ங்கிறது ரொம்ப பெரிய அளவில் பேசப்பட்டது. ஒரு கன்னடராக இருந்தாலும் தமிழ் ரசிகர்களுடைய மனதில் நீங்காத இடம் பிடித்தவர் தான். கர்நாடகாவில் இருக்கக்கூடிய விவசாயிகள்கிட்ட காவிரி தண்ணீரை கொடுங்க அப்படின்னு சொல்லாதவர் இப்போது மோடிக்கு எதிராக குரல் கொடுத்துருக்காரு. அது என்ன அப்படின்னா, விவசாயிகள் வந்து பன்னிரெண்டு அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி டெல்லி செல்லோ அப்படின்னு போராட்டம் நடத்திக்கிட்டு இருக்காங்கல்ல, அந்த விவசாயிகளுக்கு ஆதரவாக கிஷோர் என்ன பேசியிருக்காருன்னா, மோடி கவர்மெண்ட் உங்களை கண்டுக்கலை, அதனால விவசாயிகளே அவருக்கு கொடுக்க வேண்டிய சாப்பாட்டை நீங்கள் நிறுத்திடுங்க அப்படிங்கிறத சொல்கிறாங்க. அப்படின்னா விவசாயத்தையே அவர் நிறுத்த சொல்கிறாரா அப்படின்னு கேட்டால் அதற்கு அது அல்ல அர்த்தம். அவர் சொல்ல விரும்புவது மோடிக்கான சாப்பாடை எப்படி கட் பண்ணலான்னு யோசிங்க அப்படிங்கிறாங்க. ஸோ ஒருத்தனுக்கு உணவும் தண்ணீரும் எவ்வளவு அவசியங்கிறத புரிய வச்சுட்டோம் அப்படின்னா அவன் ஆட்டோமேட்டிக்காக நம்ம சொல்கிறத கேட்க ஆரம்பிச்சிருவான்னு கத்தி படத்தில் எப்படி சென்னை படத்தில் சென்னையினுடைய மக்களுக்கு வந்து தண்ணி கிடைக்காம இருந்ததுன்னா ஒட்டுமொத்த சென்னையும் ஸ்தம்பிக்கும் போது, தலைநகரமே ஸ்தம்பிக்கும் போது அது செய்தியாக எப்படி பெரிய அளவில் மக்கள் மத்தியில் போய் சேர்ந்துச்சோ அதே மாதிரியான ஒரு நிகழ்வை டெல்லியில் இருக்கக்கூடிய அந்த போக்குவரத்து நெரிசலை வந்து தனக்கு சாதகமாக பயன்படுத்திக்கிறதுக்கு ஒட்டுமொத்த டெல்லியுமே முடக்கக்கூடிய வேலையை விவசாயிகள் செஞ்சாங்க. ஆனால் அதை செய்வதற்கு அந்த விவசாயிகளுக்கு அனுமதி கொடுக்கப்படலை. ஹரியானா, உத்தரப்பிரதேசத்தினுடைய எல்லைகளில், பஞ்சாபினுடைய எல்லைகளில் அந்த விவசாயிகள்லாம் தடுத்து நிறுத்தப்பட்டிருக்காங்க. இதன் காரணமாக கிஷோர் வந்து கொந்தளிப்போடு அவர் பதிவு செய்திருக்கக்கூடிய விஷயங்கிறது மோடிக்கான சாப்பாட்டை கட் பண்ணுங்க அப்படிங்கிறது. ஸோ எது எப்படியோ அது ஜனநாயக வழியில் நடந்தது அப்படின்னா நம்ம அதுக்கு சப்போர்ட் பண்ணலாம். என் கையெழுத்து என் மக்களுக்கானது. த்ரிஷா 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 இந்த பேர் தான் அன்னைக்கு தமிழ்நாடு முழுவதும் பேசு பொருளாக மாறி இருக்கு. எப்பா அவங்கெல்லாம் மார்க்கெட்டு முடிஞ்சு ரொம்ப காலம் ஆச்சப்பா, இன்னமும் அவளை பற்றி பேசிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு கேட்டால், வயதான ஒரு மனுஷன் ஏ கே ராஜு அப்படிங்கிறவர் அதிமுக சேலமில் எங்கேயோ ஒரு மூலையில் இருந்தவர் த்ரிஷாவுடைய பேரை சொல்லி இன்னைக்கு பெரிய அளவில் ஃபெமிலியரான ஒரு மேனாக மாறி போயிட்டார். இபிஎஸ் ஏண்டா இவர் நம்ம மாவட்டத்தில் பிறந்தார் அப்படின்னு தலையில் அடிச்சுக்கிட்டு அழுதுகிட்டு இருக்காரு. அப்படிப்பட்ட ஒரு நிகழ்வை சம்பவத்தை செஞ்ச இந்த ஏ கே ராஜு இப்போ த்ரிஷாவை பற்றிய விவரங்கள் திரையுலகினர்கள்லாம் பெரிய அளவில் கொந்தளிப்போடு திரியிறாங்க. ஏன் அப்படின்னா வந்து உண்மை சம்பவங்கள் எதுவாக இருந்தாலும் உண்மையை உடனுக்குடன் ஊருக்கு சொல்லக்கூடிய ஒரு ஒப்பற்ற பணியை வந்து செய்தி ஊடகங்கள் செஞ்சாலும் திரையுலகினர் தான் வந்து சிறப்பான பல சம்பவங்களை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அந்த சம்பவங்களில் அவங்களும் வந்து நேர்மையானவங்க தான் அப்படிங்கிறத அப்பப்போ வந்து மக்களுக்கு சொல்ல முயற்சி பண்ணுவாங்க. அந்த வகையில் வந்து த்ரிஷாவை பற்றிய நெகட்டிவான விமர்சனங்கள் வந்ததை திரையுலகினர் விரும்பலை. அதன் காரணமாக த்ரிஷாவை எப்படி இப்படி பேசலாம் அப்படின்னு கொந்தளிப்போடு வந்து எல்லாரும் கிளம்பியிருக்காங்க. பெண்ணுரிமைக்கு எதிராக பேசக்கூடியவர்கள் எல்லாத்தையும் அப்படியே சமூகத்தை விட்டு கலட்டி எரியுங்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய நபர்களும் இருக்காங்க. இதில் நடிகராக இருந்து அரசியல் கட்சி தொடங்கி சமத்துவ மக்கள் கட்சி அப்படின்னு சொல்லிட்டு பெரிய அளவிலான கட்சிகள்லாம் தொடங்கி இன்னைக்கு ஒரே ஒரு சீட்டுக்காக பாஜகட்டையும் அதிமுகட்டையும் கையேந்தி நின்று இன்று வரை யாரும் கூப்பிடாததால் தனக்கென ஒரு இடம் கிடைக்குமா அப்படின்னு காத்திருக்கக்கூடிய நம்முடைய சரத்குமார் அவர்கள், சுப்ரீம் ஸ்டார் அவர்களுக்கு இப்போ ஒரு அறிக்கை ஒன்று கொடுத்துருக்காரு. த்ரிஷாவை பற்றி சில நபர்கள் தவறாக பேசுகிறாங்க, இது வன்மையாக கண்டிக்கத்தக்கது அப்படிங்கிற வார்த்தையை பதிவு செஞ்சிருக்காரு. திரையுலகினரை தோயாமல் வந்து சுரண்டிக்கிட்டே இருக்காதீங்க, அவங்கவுங்க வேலையை பார்க்குறாங்க, நீங்கள் உங்கள் வேலையை போய் பாருங்க சார் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஏ கே ராஜுக்கு சர்ப்பட்டம் கொடுத்து கிளப்பி விட்டுருக்காரு. சர்ப்பட்டங்கிறது உங்களுக்கே தெரியும், இங்கிலாந்தில் சிறந்த அடிமைகளாக இருக்கக்கூடியவங்களுக்கு தான் சர்ப்பட்டங்கிறது கொடுப்பாங்க. அந்த வகையில் இபிஎஸ்க்கு அடிமையாக இருந்தது போதும் அப்படின்னு சொல்லிட்டு இப்போது தனிப்பட்ட ஒரு ஜனநாயகவாதியாக ஏ கே ராஜு களமிறங்கி அரசியல் கட்சி தலைவர்களெல்லாம் விமர்சனம் பண்ணுறதுக்கு பதிலாக திரையுலகினரையும் வம்புக்கு இழுத்துருக்காரு. பாவம் கருணாசு மனமுடைஞ்சு போய் அப்படியே படுத்து வருதேன், இன்னும் எந்திரிக்கவே இல்லையா. அதுக்கு அடுத்து போலீஸ் ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட்லாம் கொடுத்துருக்கதா சொல்கிறாங்க. ஏ கே ராஜு கருணாசுக்கிட்டையும் மன்னிப்பு கேட்டார்னா மட்டும்தான் இந்த பிரச்சனைக்கான முடிவுங்கிறது வரும் அப்படிங்கிற தகவலும் வெளியாயிட்டு இருக்கு. இந்த மாதிரியான செய்திகள்லாம் மக்களுக்கு வந்து பிடிக்குங்கிறதுனால சொல்ல வேண்டியது இருக்குது.
காஷ்மீர் முன்னூற்றி எழுபது அந்த சட்டம் அப்படிங்கிறது நீக்கப்பட்ட பிறகு சிறப்பு சட்டங்கள்லாம் அங்கே ரத்து பண்ணிட்டாங்க. ஆப்பிளுக்கான அந்த அடையாளம் அப்படிங்கிறதே காணாமல் போயிடுச்சு. அந்த மாநிலத்தில் யாருனாலும் போய் நிலம் வாங்கிக்கலாம் அப்படிங்கிற சட்ட திருத்தம்லாம் கொண்டு வந்ததற்கு பிறகு மகாராஷ்டிராவிலேருந்து பெரிய அளவிலான நிலங்கள்லாம் வாங்கி குமிச்சுக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிற தகவல்லாம் ஒரு புறம் இருக்க, நமதுடைய கிரிக்கெட் ஜாம்பவான் சச்சின் டெண்டுல்கர் அங்கே போயிருக்கார். போனவர் அங்கே போய் கிரிக்கெட் விளையாட போயிருக்கார். கிரிக்கெட் விளையாட போனவர் எந்த இடத்துல போய் பிச்சில் போய் விளையாடுறாரான்னு பார்த்தீங்கன்னா சாலையோரத்தில் போய் விளையாடுறார். அங்கே ஜனநாயகம் இருக்குங்கிறத அவர் காமிக்கிறாராம். அந்த வகையில் சச்சின் வந்து சிறப்பாக அந்த ஸ்ட்ரீட் பாய்ஸோட சேர்ந்து அந்த கிரிக்கெட் விளையாடிய நிகழ்வுங்கிறது சோசியல் மீடியாவில் பெரிய வைரல் கண்டென்ட்டாக சுற்றிக்கிட்டு இருக்கு. சச்சின் டெண்டுல்கர் வந்து இடையில வந்து இந்த லடாக் பிரச்சனை வரும்போதும் சரி, அதற்கு பிறகு மாலத்தீவு இங்கே உள்ள பிரச்சனை பஞ்சாயத்தெல்லாம் வரும்போதும் சரி, அவர் கிரிக்கெட் பீச்சில் வந்து கிரிக்கெட் விளையாடுற மாதிரியான ஒரு நிகழ்வுகள்லாம் அரங்கேறிச்சு. அதை வந்து சோசியல் மீடியாவில் பெரிய அளவில் பேசிக்கிட்டு இருந்தாங்க. காஷ்மீருங்கிறது லடாக்கு பக்கத்தில் இருக்குது, நான் சொல்கிறது லட்சத்தீவு. லட்சத்தீவில் வந்து மோடி போய் ஃபோட்டோ ஷூட் எடுத்து ஒரே ஃபோட்டோ ஷூட் தான், ஒட்டுமொத்த மாலத்தீவும் காலி, அவ்வளவுதான். ஒரு ஃபோட்டோ ஷூட்லேயே ஒரு நாட்டையே காலி பண்ணக்கூடிய சக்தி நம்முடைய ஜிக்கு மட்டும்தான் இருக்குது. அந்த வகையில் சிறப்பான சம்பவத்தை செஞ்ச அவர் சச்சினை வந்து இப்போது ஒவ்வொரு மாநிலமாக அனுப்பிச்சிக்கிட்டு இருக்காரு. போ பரப்பு, பாரத் மாதா கி ஜி சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு அனுப்பிச்சி விட்ருக்காரு. அவரும் போய் அங்கே சிறப்பாக ஸ்ட்ரீட் பாய்ஸோட கிரிக்கெட் விளையாண்டு காஷ்மீரில் ஜனநாயகம் திரும்பிருச்சு அப்படிங்கிறத ஊர் மக்களுக்கு உறக்க சொல்கிறாராம். சச்சின் கிரிக்கெட் விளையாடுறது, அங்கே மாநிலங்களவையில் அவருக்குன்னு ஒரு போஸ்டிங்லாம் போட்டு கொடுத்தது எல்லாமே இந்த மாதிரியான விஷயங்களுக்காக தான். வாழ்க ஜனநாயகம். சச்சின் உங்களுக்கு பிடிக்குமா என்னன்னு எனக்கு தெரில, பட் வந்து அவரை தான் கிரிக்கெட்டினுடைய கடவுள்னா சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. கடவுள் ஒரு கட்சிக்கு மட்டும் ஆதரவாக ஏன் செயல்படுகிறார் அப்படிங்கிற கேள்வி நமக்குள்ளேயும் இருக்குது. இதே கேள்வி உங்களுக்கும் இருந்தது அப்படின்னா கமெண்டில் பதிலாக போடுங்க. என் கையெழுத்து என் மக்களுக்கானது. மீண்டும் ஒரு பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.